சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Bhoomiputra model தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு model four seven five D I Bhoomiputra model தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கு ஆயில் பிரேக்கோட இருக்கு வருங்க. நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கோட வரும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு பத்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது, ஃப்ரண்ட் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த வண்டி கூடயே சேர்த்து டாப்பு, பம்பரு, ஊப்பட்டு எல்லாம் செட்டாக வந்துருங்க. இந்த வண்டி மட்டும் விற்பனைக்கு சொல்லலாங்க. அது கூட சேர்த்து ஒம்பது கொத்து ஸ்ப்ரிங் டைப் ஆம் கலப்பை ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்ப்ரிங் டைப் ஒம்பது கொத்து கலப்பை மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு கொத்து ஆம் கலப்பையும் சேர்த்து தான் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த tractor ஒம்பது கொத்து அஞ்சு கொத்து கலப்பை எல்லாம் சேர்த்து செட்டாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் அருகில் வீரசிகாமணி அப்படிங்கிற ஊரில் தான் விவசாய ஒருத்தர்கிட்ட இருக்குதுங்க. இந்த tractor செட்டுக்கு விவசாய தரப்புலேருந்து சொல்லக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த விலையும் நேரில் வரும்போது சிறிது அனுசரித்து கொடுக்கப்படும்னா விவசாய தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. வேணுங்கிற நபர்கள் கீழே கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரிக்கே உங்களோட வண்டி வாகனங்கள் வாங்கணும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பரும் நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Mahindra Bhoomi Bhoomiputra model four seven five தேடிக்கிட்டு இருக்க உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.